உண்மைக்கு மாறான ஒரு செய்தி உள்ளடங்கிய ஒரு திரைப்படம் தற்போது தமிழ்நாட்டில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படத்தின் பெயர் எம்புரான்.
சகோதர சமூகமான அண்டை மாநிலமான மலையாள சகோதரர்களாய் உங்களுக்கு ஏன் இந்த வன்மம்? ஏன் இந்த வன்மம்? நீங்க இந்த இயக்குநர்கள்லாம் இங்க வந்துதான் தொழில்நுட்பம் கத்துக்கிட்டு போறீங்க. இங்க வந்துதான் எங்களுடைய திரைப்பட பிரிவில் இங்க இலவசமா பயின்றுட்டு போறீங்க பல இயக்குநர்கள், பல தொழில்நுட்ப வல்லுநர்கள். ஆனா உணவு கொடுக்கறது நாங்க, அரிசி கொடுக்கறது நாங்க, காய்கறி கொடுக்கறது நாங்க, கனிம வளங்களை கொடுக்கறது நாங்க, படிப்பு கொடுக்கறது நாங்க, கந்து வட்டி கொடுக்கறது நாங்க. இங்க உங்களுடைய துணிக்கடை, உங்க நகைக்கடை, உங்க மலையாள அசோசியேஷனு, உங்க ஓணத்துக்கு நாங்க கேரளா சகோதரர்களுக்காக நாங்க பண்டிகைக்கு விடுவிடுறோம். கோயம்புத்தூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அரசு விடுமுறை அறிவிக்கிறோம். இவ்வளவு சகோதரத்துடனும் நட்புடனும் இருக்கிற தமிழர்கள் மீது தொடர்ந்து இந்த வன்மத்தை நீங்கள் கக்கி வருவீர்கள் என்று சொன்னால் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழ் தேசிய பெரியாரிய இயக்கங்களும் இந்த மண்ணில் தமிழர் வாழ்வுரிமைக்கு போராடுகின்ற நூத்தி ஐம்பது தமிழர் தலைவர்களின் சார்பாக கேரள சகோதரர்களுக்கு அன்பான வேண்டுகோளுடன் கூடிய எச்சரிக்கை செய்கிறோம். இனியும் உங்கள் வன்மம் தொடரும் என்று சொன்னால் இங்கு முத்தூட் பைனான்சுகள், இங்கு கோபுரம் சிட்பண்ட்ஸுகள், இங்கு உங்களுடைய தொழில் வணிக நிறுவனங்களை இழுத்து மூடுகின்ற மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று எச்சரிக்கை செய்கிறோம். இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டு, எங்கள் சென்னை மாநகரிலே வாழ்ந்து கொண்டு, எங்கள் தமிழ்நாட்டிலே கோடிக்கணக்கான ரூபாய்களிலே இன்றைக்கு லாபம் சம்பாதித்துக் கொண்டு, தொழில் முதலீடு செய்து கொண்டு, எல்லா விதமான வியாபார தளங்களிலும் கோலோச்சி வியங்கிக் கொண்டு தமிழர்களுக்கு இரண்டகம் செய்கின்ற, துரோகம் செய்கின்ற திரைப்பட நடிகர், நடிகைகள், இயக்குநர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். இனி இது போன்ற காட்சி அமைப்புடன் படம் தமிழ்நாட்டில் வந்தால் அதை நாங்கள் ஒரு காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம் என்று எச்சரிக்கை செய்கிறேன்.
இப்போ திரையரங்குல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போது எங்கள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் சத்தியம் திரையரங்கிக்கு சென்றிருக்கிறார்கள். முதலமைச்சர் பேரவையிலே அறிவித்திருக்கிறார் காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்று. முதலமைச்சரிடத்தில் உண்மைக்கு மாறான தகவலை சொல்லிவிட்டு இந்த வசனங்களும் இந்த காட்சிகளும் இருந்தால் திரையரங்குகள் முற்றுகையிடப்படும். கடந்த காலத்தில் வேல்முருகன் அதே திரையரங்கத்தை செய்திருக்கிறான். அதற்காக வேல்முருகன் உள்ளிட்ட என் தோழர்கள் மீது வெடிகுண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரண்டு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு தோழர்கள் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டு மீண்டு வந்திருக்கிறார்கள்.
Yeah.